ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் காலை வாழ்த்துதல்களை கூறிக்கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய தேவன் நமக்கு கொடுக்கின்ற வார்த்தை நீதிமொழிகள் 28:25. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்பதாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நாம் உலகத்தில் காண்கிற அநேக விதமான நம்பிக்கைகள் மனிதனை வெட்கப்படுத்துகிறது, மனிதனை வியாகுலப்படுத்துகிறது, பலவிதமான சங்கடங்களிலே சிக்க வைத்து வேடிக்கை பார்க்கிறது. அநேக நேரங்களிலே சிலருக்கு தங்களுக்கு இருக்கிற அறிவின் மேல் நம்பிக்கை, இன்னும் சிலர் தங்களுக்கு இருக்கிற அழகின் மேல் நம்பிக்கை, இன்னும் சிலர் தங்களுக்கு இருக்கிற திறமைகளின் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், இன்னும் சிலர் செல்வத்தின் மேல், இன்னும் சிலர் தங்களுக்கு அருமையான வசதி படைத்தவர்கள் மேல், இன்னும் சிலர் தங்களுக்கு அறிமுகமான உயர்ந்த அதிகாரிகள் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். நம்முடைய வேதம் தெளிவாய் சொல்லுகின்றது, சிலர் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், அவர்கள் முறிந்து விழுந்தார்கள். ஆனால் கர்த்தரை குறித்து நம்பிக்கை வைத்திருக்கிறவர்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறவர்களாய் காணப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே தேவன் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிற ஒன்று, நாம் அவரை தவிர இந்த உலகத்தில் இருக்கிற அழிந்து போகிற எவ்விதமான பொருளின் மீதும் நாம் நம்பிக்கை வைக்கக்கூடாது என்பதை தேவன் தெளிவுபடுத்துகின்றார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. அவரை நம்பியிருக்கிறவர்கள் அவரை முழு மனதோடு நம்பியிருக்கிறபடியால் அவர் அவர்களை பூரண சமாதானத்தோடு காத்து கொள்ளுவார் என்று வேதம் தெளிவுபட கூறுகிறது. அவருடைய கரத்திலே நம்பிக்கையோடு கூட நாம் காத்திருப்போம். அவர் நம்மை செழிக்க செய்வார். வளமிக்க வாழ்வுக்கு நேராய் நம்மை வழிநடத்துவார். குறைவுகளை நிறைவாக்கி தம்முடைய ஐஸ்வர்யத்தினாலே நம்மை மகிமையாய் வாழச் செய்வார். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களுக்கு சொன்ன நல்வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உம்மையே நம்பியிருக்கிறவர்கள் உம்மால் செழித்திருக்கும்படி நீர் செய்கிற தேவனாக இருக்கிறீர். வேதத்தில் அநேக பரிசுத்தவான்கள் உம்மை நம்பினார்கள். உடைய வாழ்வை நீர் செழிக்க பண்ணினீர். வளமிக்க வாழ்வாக, ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்களாக தலைமுறைக்கு நீர் அவர்களை மாற்றினீர். அப்படியே இந்த வார்த்தைகளை கேட்கிற, இந்த ஜெபத்தில் பங்கு கொள்கிற ஒவ்வொருவரையும் அவருடைய வறண்ட வாழ்வை செழிப்பான வாழ்வுக்கு நேராக கர்த்தர் நடத்துவீராக. உம்மையே முழு மனதோடு, முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு நம்பி இருக்கத்தக்கதாக அவருடைய நம்பிக்கையின் வாழ்வுக்கு நேராக நீர் நடத்தி செல்ல வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் அதற்கென்று வல்லமைப்படுத்தி அபிஷேகம் பண்ணி நீர் நடத்தும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். அல்லேலூயா.